TamilNadu பொறியியல் சேர்க்கை 2024 ஜெனரல் கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கு. சென்ற வருடத்தை கம்பேர் பண்றப்போ இந்த வருடம் 15,540 சீட்ஸ் மாணவர்களால அதிகமாக எடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு காரணம் இந்த வருஷம் 25,000த்திற்கும் மேற்பட்ட கம்ப்யூட்டர் சயின்ஸ் சென்ட்ரிக் சீட்ஸை நிறைய கல்லூரிகள் உள்ளுக்குள்ள கொண்டு வந்ததுதான். சதவிகிதத்தின் அடிப்படையில் பார்த்தால் சென்ற வருடம் 67.19% சீட்ஸ் ஃபில் ஆயிருந்தது. இந்த வருடம் 68.69% சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. இது வந்து எக்ஸாக்டா 1.5% அதிகம் இந்த வருடம். இந்த அனாலிசிஸ் எடுத்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அலர்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு 7.5 ரிசர்வேஷன்ல போன மாணவர்களுக்கு. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் 100% சீட்ஸ் வந்து ஃபில் பண்ணின கல்லூரிகளுடைய எண்ணிக்கை ஜெனரல் 92.5 அந்த கேட்டகரியில 29 கல்லூரிகள் மட்டும்தான். ஆனால் கவர்மெண்ட் 7.5 ரிசர்வேஷன்ல ஒதுக்கப்பட்ட அந்த சீட்ஸ்ல 233 கல்லூரிகள் 100% சீட்ஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. 95% மேல் ஃபில் பண்ணின ஜெனரல் 92.5ல வெறும் 89 கல்லூரிகள் தான். ஆனால் கவர்மெண்ட் 7.5ல 309 கல்லூரிகள். 90% மேல சீட்ஸ் ஃபில் பண்ணின கல்லூரிகள்ல ஜெனரல் 92.5ல வெறும் 109 கல்லூரிகள் தான். ஆனால் கவர்மெண்ட் 7.5ல 377 கல்லூரிகள் இருக்கு. 80% மேல ஃபில் பண்ணின ஜெனரல் 92.5ல இருக்கக்கூடிய கல்லூரிகளுடைய எண்ணிக்கை 149. ஆனால் கவர்மெண்ட் 7.5ல மொத்தம் இருக்கக்கூடிய 433 கல்லூரிகளில் 430 கல்லூரிகளில் 80% மேல சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. ஆனால் இதே நம்மளுடைய ஜெனரல் கேட்டகரி 92.5ல எடுத்து பார்த்தா 0%, ஒரு சீட்டு கூட ஃபில் ஆகாத கல்லூரிகள் எண்ணிக்கை 7. 1%க்கும் கீழே சீட்ஸ் ஃபில் ஆன கல்லூரிகளுடைய எண்ணிக்கை 12, 10%க்கும் கீழே 52, 25%க்கும் கீழே 101. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா 75% ஆஃப் சீட்ஸ் ஃபில் பண்ண முடியாம அதுக்கு கீழே ஃபில் பண்ணின கல்லூரிகள் ஜெனரல் 92.5ல 261 காலேஜஸ் இருக்கு. ஆனா கவர்மெண்ட் 7.5ல ஒரு காலேஜ் கூட இல்ல. அத்தனை கல்லூரியுமே 75%க்கு மேலதான் சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. கவர்மெண்ட் 7.5 ரிசர்வேஷன்ல மாணவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய கல்லூரிகள் நல்ல கல்லூரிகளா என்று ஒரு முறைக்கு பல முறை மாணவர்கள் சிந்திக்க வேண்டும். இந்த இடத்துல மாணவர்கள் மத்தியில அவேர்னஸ் இன்னும் கொஞ்சம் கிரியேட் ஆகி இருக்க வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கிறோம். ஆப்சன்டீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் 2,29,389 மாணவர்களை அழைத்திருந்தார்கள். அதுல மொத்தம் சீட்ஸ் அலாட்டட் எவ்வளவுன்னு வந்து பாத்தீங்கன்னா 1,20,568 சீட்ஸ் இந்த வருஷம் அலோகேட் பண்ணப்பட்டிருக்கு. ஆப்சென்ட் அல்லது சீட் not allotted அப்படிங்கிறது வந்து 1,08,821. இது வந்து 47.44% இருக்கிறது இந்த வருஷம் ஆப்சன்டீஸ் அல்லது சீட் not அலாட்டடுக்கான பர்சன்டேஜினுடைய எண்ணிக்கை. இது வருடா வருடம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டேதான் சென்று கொண்டிருப்பதாக நாம் இதை பார்க்கிறோம். பிரான்ச் வைஸ் அனாலிசிஸ் என்று எடுத்துக்கொண்டால் எந்தெந்த பிரான்ச்சுக்கு வந்து மாணவர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருக்கிறது என்றால், மொத்தம் ஃபில்லான 1,20,568 சீட்ஸ்ல 66,670 சீட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சென்ட்ரிக் கோர்சஸ்க்கு மட்டும் ஃபில் ஆயிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 55.30% சீட்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சென்ட்ரிக்ல மட்டும் ஃபில் ஆயிருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் Engineering ல 15.5% சீட்ஸ், ட்ரிபிள் இ என்று சொல்லக்கூடிய electrical and electronics engineering, mechanical போன்ற டிபார்ட்மெண்ட்ஸ்ல 7% சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. சிவில் டிபார்ட்மெண்ட்ல 3% சீட்ஸ். அது மட்டும் இல்லாம 70க்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் எல்லாம் சேர்த்து 10% சீட்ஸ் வந்து ஃபில் ஆயிருக்கு. வேலை வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வரக்கூடிய இந்த தருணத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்த மாணவர்கள் கட்டாயமாக முதல் வருடத்திலிருந்தே கோடிங், ஆப்டிடியூட் முக்கியமான பாடங்களை நன்றாக படித்து இன்டர்ன்ஷிப், ஹேக்கத்தான்ஸ் போன்ற போட்டிகளில் பங்கேற்று ஜெயிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல சேலரியோட கட்டாயம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக கல்லூரிகள்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கல்லூரிகள் மொத்தம் 3 இருக்கு. செக்ரி காரைக்குடியில் இருக்கிறது, சிபெட் சென்னையில் இருக்கிறது, Indian Institute of Handloom Technology சேலத்தில் இருக்கிறது. இந்த 3 கல்லூரிகளில் மொத்தம் 173 சீட்ஸ்ல 173 சீட்ஸும் ஃபில் ஆகி 100% சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. கவர்மெண்ட் எய்டட் கல்லூரிகள் என்று சொல்லப்படக்கூடிய 3 கல்லூரிகள் PSG, CIT, Thiagarajar 3 கல்லூரிகள்ல 2459 சீட். இதுல அனைத்து சீட்ஸும் ஃபில் ஆகி 100% சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. கவர்மெண்ட் கல்லூரிகள் என்று சொல்லப்படக்கூடிய 12 கவர்மெண்ட் Engineering கல்லூரிகள்ல 5023 சீட்ஸ்ல 4925 சீட்ஸ் ஃபில் ஆகி 98.05% சீட் ஃபில் ஆயிருக்கு. பிரைவேட் செல்ஃப் பினான்சிங் கல்லூரிகள் மொத்தம் 395, அதுல 1,59,958 சீட்ஸ்ல 1,06,211 சீட்ஸ் ஃபில் ஆகி 66.40% சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. University colleges of engineering, அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள் என்று சொல்லப்படக்கூடிய 16 கல்லூரிகளில் இந்த வருடமும் மாணவர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இல்லாமல் தான் இருக்கிறது. 5645 சீட்ஸ்ல 4530 சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா University College of Engineering Panruti, University College of Engineering Thanjavur, Dindigul University College of Engineering, Ramanathapuram, Thoothukudi, Nagapattinam, Ariyalur போன்ற யூனிவர்சிட்டிக்கான உறுப்பு கல்லூரிகளில் மாணவர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இல்லை. இந்த கல்லூரிகள் எல்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்.
பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜும் பாஸ் பர்சன்டேஜையும் கட்டாயம் உயர்த்தினால் மாணவர்கள் மத்தியில இதற்கான வரவேற்பு கூடும் என்று நாம் நினைக்கிறோம். அடுத்ததாக University departments of Anna University நான்கு கல்லூரிகள் இருக்கு. சிஇஜி, எம்ஐடி, அதே போல ACT campus and architecture and planning campus. 2270 சீட்ஸ்ல அனைத்து சீட்ஸும் ஃபில் ஆகி 100% சீட்ஸ் வந்து ஃபில் ஆயிருக்கு.